ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூலை ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நீங்கள் எண்ணிக்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறீர்கள், ஆனால் இறைவன் தரத்தை மட்டுமே பார்க்கிறான். நீங்கள் எத்தனை படி சர்க்கரை பொங்கல் இறைவனுக்கு படைத்தீர்கள் என்று அவன் கணக்கிடுவதில்லை. ஆனால் எத்தனை இனிய வார்த்தைகளை பேசினீர்கள், உங்கள் சிந்தனைகளில் எவ்வளவு இனிமையை சேர்த்தீர்கள் என்பதையே அவன் பார்க்கிறான். பக்தி எனும் சுகந்த இலையையும் காமம், குரோதம் முதலிய விஷப்பூச்சிகளற்ற உங்களது உணர்வுகள் மற்றும் உந்துதல்கள் எனும் மலர்களையும் அவனுக்கு அர்ப்பணம் செய்யுங்கள். உங்கள் மனம் எனும் தோட்டத்தில் விளைந்த பழங்களை அவை புளிப்பாக, இனிப்பாக, ரசமுள்ளதாக, உலர்ந்ததாக, கசப்பாக, தித்திப்பாக எப்படி இருந்தாலும் அவனுக்கு அளியுங்கள். உங்கள் மனதில் உள்ள தோட்டம் அவனுடையது என்று முடிவெடுத்தவுடனே அனைத்து பழங்களும் இனிமையாகவே இருக்கும். உங்களுடைய சரணாகதி மனப்பாங்கே அவற்றை இறைவனுக்கு ஏற்றதாக ஆக்கிவிடும். பின் எப்படி அவை கசப்பாக இருக்க முடியும்? நீரை பொறுத்தவரை உங்களுடைய கண்ணீரை விட பரிசுத்தமான விலைமதிப்பற்ற ஒன்று இருக்க முடியுமா? துக்கத்தினால் கண்ணீர் சிந்தாமல் இறைவனுக்கு சேவை செய்யவும் அவனை அடைவதற்கான பாதையில் நடப்பதற்கும் வாய்ப்பு கிட்டியதன் பரவசத்தால் கண்ணீர் சிந்துங்கள். பக்தர்களாக இருக்க விழைபவர்கள் அனைவரும் விருப்பு வெறுப்புகளை தவிர்க்க வேண்டும். தெய்வீக அருளுரை, பிப்ரவரி எட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்று. இனிய சொற்கள், நன்னடத்தைகள் இவ்விரண்டும் நற்செயல்கள், நற்பலன்களாகியவற்றுக்கு வழிவகுக்கும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.